சொல்றார். நோய்க்கு மருந்தாய் இருந்து அந்த மருந்தையா மருந்தாக இருந்து அந்த நோயை, தீராத நோயை குணமாக்குவார். உன்னுடைய உடலில் ஏற்படுகின்ற மனம் சம்பந்தமான பயம், யமபயம், யம கிட்ட வரமாட்டான். நெத்தி நிறைய திருநீர் அணிஞ்சிருக்கான். ஏன்னா அந்த யமனுக்கே அந்த பதவியை கொடுத்து அவனுக்கு கட்டளையிட்டு அதன் பிறகு அவரை வணங்குகின்ற சிவபக்தர்களை, சிவ அடியார்களை நெருங்காத வண்ணம் தன்னுடைய காலால் உதைத்து யமனை மாய்த்தவர் நம்முடைய சிவபெருமான். யம பயம், மனதில் தேவையில்லாத பயம், இன்னொன்னு காத்து, கருப்பு, கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல். சுவாமி பிரம்மபுரீஸ்வர பெருமான மனதார கனவிலும் நனவிலும் அவரை மறவாமல் நினைந்து அவருடைய மந்திரத்தை, நமச்சிவாய் என்ற மந்திரத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டு நெத்தியில திருநீர் யாராவது வச்சுட்டு நீங்க இருந்தீங்கன்னா, சுவாமி முன்னாடி இருந்து சொல்றேன், உங்களுக்கு யாராவது பில்லி சூனியம் செய்வன ஏவல் யாரா வச்சாங்க வச்சு உங்களுக்கு திரும்பி போயிடும். மந்திரம் மருந்து நோயை போக்குவார். மருந்து மந்திரம். அருந்துயர், அருந்துயர்னா சொல்ல முடியாத கஷ்டம். நாம என்ன பண்ணிடுறோம், நமக்கு சொல்ல முடியாத கஷ்டம் வரும்போது ஒண்ணு நம்ம எண்ணங்கள் எதையோ யாரெல்லாம் என்னென்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் நாடி போகுது. இல்லைன்னா மந்திரவாதியை தேடி போயிடும். தீராத கஷ்டம், சொல்ல முடியாத குடும்பத்துல பிரச்சனை வரும்போதெல்லாம் நாம என்ன பண்ணிடுறோம், எது சரியான வழியோ அந்த வழிக்கு நாம போறதில்லை, போகக்கூடாத வழிக்கு நாம போயிடும். அதனால என்ன பையனா நம்முடைய கஷ்டம் தீர்வதில் மேலும் கஷ்டம் அதிகமாகும். அததான் நம்ம ஞானி சொல்றார். நீங்க சொல்லி பாருங்களேன், இதை செய்து பாருங்களேன். அனுபவத்துல அனுபவத்துல நீங்க செய்தீங்கன்னா நீங்க அதை உணர்வீங்க. நான் சொல்றேன், ஞான சம்பந்த பெருமான் சொல்றார், எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சுவாமி மீது சாற்றப்பட்ட திருநீரும் அவர் மீது அபிஷேகம் செய்த திருநீ திரு தீர்த்தமும் இன்றும் மருந்தாக பயன்பெற்று எத்தனையோ பேர் மாசானா ஆயிரக்கணக்கில் மருந்து மாத்திரைங்க வாங்கிறது இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. சாமி முன்னாடி இருந்து சத்திய வாக்கா சொல்றோம். அவரை நம்பி இன்னைக்கு அந்த மருந்து மாத்திரைக்கு பதில் எங்கள் சாமிக்கு அந்த காசை எடுத்து வந்து அபிஷேகம் செய்துட்டு மருந்து மாத்திரையாக திருநீரையும் தீர்த்தத்தையும் வச்சுட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. சாமி மீது பட்ட திருநீரும் தீர்த்தமும் மருந்து.